Hi guys, welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே போகிறோம்? துபாயில் ரமதானுக்கு ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் கராமால நடக்குது. ஸோ கராமாங்கிறது இங்கே ஒரு மெயின் ஏரியா. ஸோ அங்கே வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல்னு நடக்குது ரமதானுக்காக. ஸோ நிறைய பேர் ஃபாஸ்டிங்லாம் இருப்பாங்கல்ல, அதை முடிச்சுட்டு இங்கே வந்து தான் அந்த ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணுறதுக்கு எல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அதான் போக போகிறோம். ஸோ என்னெல்லாம் இருக்குதுன்னு நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
ஸோ இப்படி தான் இருக்கும் entrance. Ramadan street food festival. So இப்படி தான் எழுதியிருக்கு. இதில் வந்து நிறைய ஸ்டால்ஸ் இருக்கும், அப்புறம் ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்கும். ஸோ நைட்லாம் வந்து நிறைய க்ரௌட் இருக்கும், செம்ம வைபாக இருக்கும் இங்கே. டைம் வந்து லெவன் தேர்ட்டி. மட்டும் இல்லை, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்கோம். எல்லாரும் சேர்ந்து தான் இப்போ போய் என்னென்ன இருக்குன்னு எல்லாம் பார்த்து எதெல்லாம் சாப்பிடணுமோ எல்லாம் சாப்பிட போகிறோம். எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குங்க. நாங்கள் பார்க்கிங்கே கிடைக்க கஷ்டப்பட்டு லாஸ்ட்டு எப்படியோ பார்க்கிங் கிடச்சி விட்டுட்டு வந்திருக்கோம். ஸோ இதான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மேப். ஆக்சுவலாக எங்கெல்லாம் இருக்குது என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி இந்த மேப்பில் கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கெல்லாம் போகணும்னு இதை பார்த்துட்டு போகலாம். ஸோ இப்படி தான் இங்கே நிறைய குட்டி குட்டி ஸ்டால்ஸ் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப க்ரௌடு இருக்காங்க. கார்லாம் சூப்பரா இருக்கான். பாப்போம், மாங்காய் செம்ம காரமா இருக்கும். ம், எப்படி இருக்கு? இப்போ நமக்கு கார்த்தி அண்ணா ரிவ்யூ கொடுப்பாங்க. புளிக்குதா? காரமா இருக்கா?
எடுக்கிற மதன் வாங்குறேன்.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
மலபார் பிளேட் வருது போல.
ஸோ இன்னும் டைம் போக போக வந்து ரொம்ப கூட்டமாகும்.
இன்றைக்கி தான் வந்து லாஸ்ட் டே. இதோட இந்த ஃபெஸ்டிவல் வந்து முடிய போகுது. வந்து த்ரீ வீக்ஸ் வரை தான் வச்சுருந்தாங்க. ரமதானோட இந்த லாஸ்ட் வீக் வந்து இதை எடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் வந்தது தான் லாஸ்ட் டே. எங்களுக்கு அது ஃபஸ்ட்டு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் தான் அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். அண்ட் இங்கே வந்து நிறைய ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ், அப்புறமா நிறைய கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதில் தான் அந்த சாஃப்ட் ஐஸ், பெரிய டெடி பேர்லாம் வின் பண்ணிட்டு போகிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இன்றைக்கி லாஸ்ட் டேனால சீக்கிரமாகவே எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. ஒன் தேர்ட்டி வரை தான் இருந்துச்சு.
நல்லா குலுக்கி சர்பத் போட்டு அடிக்க பாரு மேல. கேஷ் நம்ம தான் பிடிக்கணும்.
வரும் வரும் வரும், வந்துட்டே தான் இருக்கு, வந்துட்டே தான் இருக்கு.
குதி குதி, அது ப்ரெஷர்ல. இப்படி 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 வர வர வர, இப்போ வரும் பாரு.
இங்கேயே வந்து நிறைய ஷாப்பில் வந்து குல்கி சர்பத் போட்டுட்டு இருந்தாங்க. பட் இந்த ஷாப்பில் தான் ரொம்ப க்ரௌடு. ஏன்னா அவங்க வந்து மெயினாக என்ன ரீசன்னா சூப்பராக பாடிட்டே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து இங்கே வந்து தான் நிறைய வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எங்கேயுமே பண்ணல. அந்த பாட்டில் கேப் பறக்கிற மாதிரி, அதை கேட்ச் பண்ணுற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப என்கேஜாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் இங்கே மட்டும் ரொம்ப ரொம்பவே க்ரௌடாக இருந்துச்சு.
ஃப்ளேவர்
ஸ்ட்ராபெரி,
இது ஸ்ட்ராபெரி,
இது ப்ளூபெரி.
ப்ளூபெரி. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? அதான் குலுக்கி சர்பத்.
இதுல விளாக்ல பாத்துக்கோங்க.
ஆ.
பாட்டெல்லாம் பாடினாங்க.
நல்லா இருக்குல்ல?
மதனுங்க.
செமையா இருக்கு.
சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு மாது? எம்மியா இருக்கா? சூப்பரா இருக்கா?
என்னாச்சு?
இதோ இருக்குப்பா, இதை கொடுப்பா.
இதுல இருக்காதா?
இது ஃப்ரெஷ், இது சால்ட் போட்டு.
சிக்கன் நான் இல்ல மாதர். சாப் சாப் சாப்.
இல்லடா, அவன் சாப்பிடல, எடுத்து அதுல போட்டு.
ரொம்ப குட்டியா இருக்கலானா?
ஏய் சொல்லுங்க, பிராய்லர் ஏதோ சொன்னீங்களே.
சோ ஹாய் சொல்லு. ஹாய்.
என்ன பண்ற அத்தை? ஹாய் சொல்லு.
எங்க இருக்கு அத்துக்குட்டி?
நீதான் வரியா? இருக்காண்டா. இவ அழுவா இல்ல, இப்படி தூக்கி வச்சு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இதா இங்க பாரு.
ஆ
இப்போ பாய்ஸ் அடுத்து டிசர்ட் தானே?
ஏ பாய், இவ்வளோ கூட்டம் இந்த கடைக்கு. அப்படி
காமி
என்ன ஃபிளேவர்ல இருந்துச்சு?
ரெண்டு ஃபலூடா இருக்கு, ரெண்டு லோட்டஸ் இருக்கு.
ஆ, இப்படி இப்படி ஒரு ஃப்ளேவர் இருக்கு.
லோட்டஸ் பிஸ்காஃப், லோட்டஸ் பிஸ்காஃப்.
இப்ப எல்லாத்துலயும் அது வந்துருச்சுல்ல.
இங்க பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ரேர்ப்பா.
வாவ், சூப்பரா இருக்கு.
பிஸ்கா கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன் ஒண்ணு.
பிஸ்தாலாம் ரேரா?
இல்ல அங்க இல்ல, எல்லாரும் வாங்கிடுறாங்க. ப்ளூபெரி வந்து இன்னும் ஒரு ஹவர் கழிச்சு வருமா.
இது பாட்டில் தான் இவ்வளவு அழகா இருக்கா எப்படி?
அழகா இருக்கு. இது நல்லா இருக்குமான்னு தெரியல.
ஓபன் பண்ண முடியல சுதா.
இரு சாமி, அவன் ஓபன் பண்ணட்டும்.
ஏ அப்படியே பிச்சு சூப்பிச்சுடா. கண்ட்ரோல் பண்ண முடியலடி முதல்ல.
வாவ், லுக்கிங்
யம்மி.
நீ அதை ஓபன் பண்ணு.
பியூட்டிஃபுல். சரி, இது எப்படி இருக்கு பாப்போம்.
நல்லா டைட்டா பிடிப்பீங்களா?
வாவ், ரோஸ் மில்க் அது?
இது ஃபலூடா. அதை
ஓ சாரி சாரி, ஃபலூடா.
வாவ், நீங்க சொல்ல மறந்துட்டீங்க.
இந்தாங்க. ஆமா இதான் இது ப்ளூபெரி.
ஆ நீ ஏய் உனக்கு என்ன ரெண்டாவதா? நடு.
பிரிக்கவா?
புல் பண்ணு.
ஐயோ பாவம்.
அதை இல்ல, புல் பண்ணு, புல் பண்ணு, புல் பண்ணு, புல் பண்ணு.
ஆ வா, எப்படி இருக்கு எப்படி இருக்கு? ஏய் சாப்பிட்ட ஒன்னு சொல்லணும், வேற லெவலா?
சாப்பிட்டே சொல்றது வந்து சும்மா சொல்றாங்கன்னு அர்த்தம்.
ஏய்
ஏ டேஸ்ட் பண்ணாலும்
கேக் மாதிரி இருக்கு.
உள்ள புட்டிங் தான்.
ஓகே தான் ஃபலூடா. பட் இதுக்கு செம்ம கிரேஸுங்க எல்லாருமே.
ம் இல்ல ஃபலூடா ஓகே தான்.
இந்த கடையில தான் செம்ம கூட்டமா இருக்குது.
அவ்வளோ சூப். ஆ எல்லாரும் எடு, எல்லாரும் எடு, எடு. ஃபேஸ் தெரியுற மாதிரி எடு. ஆ அதான் எடு, எடுங்க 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 எடுங்க. எல்லாரையும் கவர் பண்ணு, எல்லாரையும் கவர் பண்ணு, கவர் பண்ணு.
ஸோ இப்படி தான் எங்கள் டே வந்து முடிஞ்சுது. இது மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.